சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ எல்லாருக்கும் குட் மார்னிங். இவன் தொந்தரவோட பெரும் தொல்லையோட இன்னைக்கு என்ன வியாழக்கிழமையா?
ம்.
Happy Thursday. Welcome back to Gobi Amma.
சரி சாமி, என்ன பேண்ட்டெல்லாம் போட்டு நீ வண்டி எடுத்துட்டு எங்கே போன?
ஆ வெளியே ஒரு வேலையாக போனேன்.
எங்கே ஊர் சுத்த போயிட்டியா?
அதே தான், அதாவதுங்க ஊர் சுற்றிக்கிட்டு இருந்த காலம். அதாவது ஊர் சுற்றுறதுனா ஒன்றும் இல்லைங்க, எங்கேயோ வெளியே போயிட்டு வந்த டைம். அந்த டைம் எல்லாம் விட்டுட்டாங்க, ஒரு பேச்சு கேட்கல, எங்கே போகிறேன் ஏன் வரேன் எதுவும் கேட்கல.
ம்.
இப்போ வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு கிடக்குறேன். இப்போ போய் ஊர் சுத்த போறேன், நான் எங்கே போவேன் சொல்லு?
நீ ஊர் சுற்றி போனாலும் பரவாயில்ல, வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்கிற, போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, அதுதான் கேட்குறேன்.
இப்போ போங்கிறாங்க. இப்போ என்னங்கிறாங்க, போங்கிறாங்க. அதாவது போயிட்டு இருந்த காலத்துக்கெல்லாம் பேசிட்டு எங்க அப்பா
அப்போ சின்ன பையன் எங்கே போய் தொலைஞ்சிட்டானே என்ன பண்ணுறது?
ஆமா ஆமா தொலைஞ்சு போறேன்.
அந்த பயம் நம்மளுக்கு இருக்குமில்லங்க.
இப்ப வந்து இப்போ வீட்டில் இருக்கிற இதுல வந்து இப்போ போனா நான் எங்கெங்க போறது? நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம இருக்கிறதே ஒரு கிராமத்துக்குள்ள. இது எங்க நான் போறது? ஓ எங்க அதாவது இங்கிருந்து டவுனுக்குள்ள போறதுக்கே எனக்கு 5 கிலோமீட்டர் ஆகுது. இங்க எங்க நான் போயிட்டு போயிட்டு வர்றது?
சரி, இப்போ இது எங்கே தான் போனேன்?
லெட்டர் வாங்குறதுக்கு இதான் நம்ம லெட்டர் வேற, அட்ரஸ் பழைய அட்ரஸ் தானே கொடுத்துருக்கோம்.
ஓ ஆமாம் ஆமாம். ஆ,
அப்புறம் புது அட்ரஸ்ன்னா அப்புறம் ஃபோன் பண்ணி உன் இதுக்கு தான் வந்துருந்தது.
ஏன் இதுக்கா?
அப்புறம் நான் தான் அப்புறம் வாங்கிட்டு, இல்லைங்க நீங்கள் அந்த எல்லாம் வேண்டாம், அப்புறம் இங்கே அட்ரஸ் சொல்லுங்க, நான் இதை கண்டுபிடிக்க முடியாது உன்னால அப்படின்ட்டு, அப்புறம் உள்ளே இருக்கிறோம் அப்படின்ட்டு அப்புறம் நான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம். ஆமாம், நம்ம கிராமத்துக்குள்ளே இருக்கிறோம். ம்.
பேங்க்லேருந்து தான் லெட்டர் வந்திருக்குது.
பேங்க்லேருந்தா?
ஆ ஆமாம்.
எனக்கா? ஏடா, பேங்க்லேருந்து எந்த பேங்க்லேருந்து வந்திருக்குது?
எத்தனை பேங்க் உனக்கு தெரியும்?
எனக்கு கோபினா எல்லா பேங்க்கும் தான் தெரியும். நான் எல்லா பேங்க்கும் போயிட்டு வந்துருக்கேன்.
பேங்க் எல்லா பேங்க்கும் தெரியும்.
ஆ
எல்லா பேங்க்லேயும் அக்கௌண்ட் வச்சிருக்கியா?
எல்லா பேங்க்லும் அக்கௌண்ட் அளவுக்கு எனக்கு என்ன அவ்வளோ வசதியாக இருக்கிற? எனக்கு இருக்கிறது ஒரே பேங்க் அக்கௌண்ட்டு ஐசிஐசிஐ. அது நீயே தான் கூட்டிகிட்டு போய் அக்கௌண்ட் ஆரம்பித்து கொடுத்த. வேறு எந்த பேங்க் எனக்கு தெரியும்?
அந்த அந்த ஐசிசிலேருந்து தான் ஒரு லெட்டர் வந்திருக்குது.
ஐசிஐசிஐலேருந்து வந்துருக்கு. ஏ சாமி, நான் அந்த பேங்க்கில் நான் ஒன்றுமே வாங்கலையே, கடனெல்லாம் ஒன்றும் வாங்கலையே, அப்புறம் எதுக்கு என் பேரில் வந்திருக்குது?
ஆ
ஏ நீ சொல்லு. நீ ஏதாவது எனக்கு தெரியாம நீ ஏதாவது நீ கடன் வாங்கினியா?
ஏம்மா நீ என்னமோ அசால்ட்டா உனக்கு தெரியாம வாங்கறதுக்கு அதெல்லாம் என்ன சாதாரண நினச்சியா?
ம்.
வாங்குற மாதிரி இருந்தால் உன் கையெழுத்து வேணும், இல்லாத ப்ரூஃப் வேணும், நீ அங்கே போகணும், டேரெக்டாக போய் தான் அப்ளை பண்ணணும், எத்தனை இருக்கு.
ஆமாடா.
இன்னும் சும்மா நான் வாங்கினேன், நான் எப்படி வாங்குறேன், நான் எதுக்கு வாங்குவேன்?
இல்லை இல்லை, நம்ம இப்போதான் அது உனக்கு தான் கடன் வாங்கினாவே பிடிக்காது.
இல்லை நான் முதல்ல நான் எதுக்கு கடன் வாங்குவேன்? எனக்கு என்னங்க
கடன் தானே ஒரு 10 பைசா யாராவது இருந்தாங்க நாளைக்கு கொடுங்க, நான் ஏன் வேணாங்க இருக்கிறது நீ கொடுத்து போட்டு நாங்கள் எங்கள் இல்லாட்டியும் பரவாயில்ல, நீ வர நீ ஏதாவது கடன் வாங்குற மாதிரி.
சொல்லுங்க, கடன் வாங்குற அளவுக்கு எனக்கு என்னங்க தேவை இருக்கு?
அதுதான் உனக்கு கடன் நல்லா வாங்குறது பிடிக்காது. சரி, நீ கடனும் வாங்க மாட்ட, எனக்கு கடன் வாங்குறது பிடிக்காது. அப்புறம் யாரு தான் ஒருவேளை என் பேர் சொல்லி வேற யாராவது வாங்கிட்டாங்க என்னமோ?
அது எப்படி வாங்குவாங்க?
இப்போதான் அதெல்லாம் கையெழுத்து யார் வேணால் போட்டு மாற்றி போட்டு வாங்கிக்கிறாங்களே.
ஸ்கேம். ஓ அப்படியா?
ஆ, ஏமாற்றி ஏமாற்றி வாங்குவாங்களே, அது மாதிரியே என்னமோ நினச்சிட்டேன். ஆ,
யார் வாங்க முடியும் அப்படி?
சரி, அப்போ என்னதான் வந்திருக்குது?
நான் என்ன இதுக்காக நம்ம லெட்டர் ஒன்றும் பிரிக்கவே இல்லை. இதுக்குள்ளேயே போய் இதுக்கு ஐசிசியில் ஃபோன் பண்ணியா இல்லை கேட்க முடியுமா?
அட அட ஆமாம்ல, உனக்கு ஐசிசியில் அந்த 2-3 பேர் பேங்க்ல இருக்குன்னு தெரிஞ்சு கேட்கலாமில்ல?
அது தெரிஞ்ச ஏன் இன்னும் லெட்டரே பிரிக்கவே இல்லை. நீ அதுக்கு முன்னாடியே அதுவா இதுவான்னு சொல்லி இப்போ நான் ஃபோன் பண்ணி அவன்கிட்ட கேட்குறேன்னு வைங்க, இல்லைங்க லெட்டர் வந்து என்ன ஏதுன்னு அவங்களுக்கும் ஏங்க தெரியலிங்க, முதல்ல பிரிங்க, என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் சொல்கிறேன்பாங்க.
ஆ ஆ ஆ
உனக்கு அதுக்குள்ளே என்ன இருக்கு?
ஆ
முதல்ல இது பிரி,
எனக்கு எது வந்தாங்க எடுத்த என்னமோ ஏதோ ஒன்று. இது
முதல்ல பிரி. கத்திரி இருக்கா?
கத்திரி எங்க? நீ லெட்டர் மட்டும் கொடுத்துட்ட.
எங்கிட்ட எங்க லெட்டர் தான் இருக்குது, அங்கே இருக்கான்னு பாரு.
கத்திரி இதோ இங்கே ஒன்று கிடக்குது. எப்படிதான் பிரிக்கிறது?
இந்த சைடு இது மட்டும் கட் பண்ணுமா? இருங்க, இது வந்து இல்லை ஐசிசிலேருந்து வந்த லெட்டருங்க. இதை வந்து அன்பாக்சிங் வீடியோ மாதிரி, இது லெட்டர் பாக்ஸ், லெட்டர் அன்பாக்சிங் video இது. இரு, இந்த சைடு இதை செல்லோ டேப்பை கிழிச்சா போதும். இல்லை எனக்கே கொஞ்சம் ஷாக் தாங்க.
எனக்கு அது ம்.
ஏன்னா லெட்டர் வர அளவுக்கெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ணல. இப்போல்லாம் லெட்டர்னாவே கொஞ்சம் பயமாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், அது பேங்க்லேருந்து வருதுன்னா
பேங்க்லேருந்து ஃபோனு, இந்த லெட்ரு இதெல்லாம் வர்றதுனாவே நம்ம ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டோம். இருந்தாலுமே ஒரு வேளை அப்படி இருக்குமோ, ஒரு வேளை இப்படி இருக்குமோ,
யோசிக்கணும். ஒரு வேளை இப்படி இருக்கு, இந்த பயத்திலேயே நம்ம இருக்க வேண்டியதாக இருக்குது.
அது ஒன்று இருக்குது. இது எத்தனை பேர் இந்த இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க. கத்தி கூட
ஒன்றுமே இல்லாமல் அதான் கேட்குறேன்.
ஈஸியாக பிரிக்கிற மாதிரி கொடுக்க மாட்டாங்களா? அது வேற. ஈஸியாக பிரிக்க கொடுத்தா நடுவழியிலே பிரிச்சிடுவாங்க, அது வேற.
பிரிச்சு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு எது இருக்குன்னு பார்த்துட்டு.
எங்களையும் மதிச்சு லெட்டர் வேற அனுப்புற ஒரே ஆள்னா, ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஐசிசி பேங்க்ல இருந்து லெட்டர் வந்தே பல வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சாமி,
லெட்டரே வரவே இல்லையே கடைசியில்.
நம்மளுக்கு யார் லெட்ரு போடுறா? லெட்ரு போடுறதுக்கெல்லாம் ஆளே இல்லை, ஒன்றும் இல்லை.
அதான் ஐசிசிலேருந்து வர்றதுக்கே இப்போ என்ன இந்த அளவுக்கு போட்டுருக்கோ?
ஐயோ, என்ன ஜாம் போட்டு
என்னங்க இந்த அளவுக்கு என்னங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க?
ஒட்ட வச்சிருக்கிறது. ஐயோ
ரொம்ப செக்யூரா ஏதோ அனுப்பியிருப்பாங்க. டேய் சாமி, என்னவா இருக்குடா? இதை இருங்க, பாம் ஸ்கோர் எங்க ஊர்ல பாம் ஸ்கோர் இருக்கா? செக் பண்ணு, பாம் இருக்கா பாரு.
ஐயோ, பார்த்தேன் பார்த்தேன்.
இருக்கா?
இல்லையாம்மா இல்லையாம்மா,
இல்ல இல்ல இல்லைன்னா அவங்க கம்முன்னு இருந்துக்குவாங்க. இருக்குது, ஏதாவது இருக்குதுன்னா செக் பண்ணிக்கிட்டே இருப்பான், கூப்பிடுவான்.
வந்து இது பண்ணிகிட்டே இருப்பான்.
அடங்க, ஒரு லெட்டர் பிரிக்கிறதுக்கு இது அரை மணி நேரம் ஆகுது எனக்கு.
எப்படிதான் போட்டு ஒட்ட வச்சிருக்கிறாங்க.
சை ஓர லெட்டர் தூக்கி எரிஞ்ச.
அது உள்ள பேப்பர், முக்கியமான பேப்பர் ஏதாவது இருந்திருக்கும், நான் பாரு கிழிச்சு.
இந்த என்னத்த முக்கியமா லெட்டர்? யாரா முக்கியமா லெட்டர் நம்மளுக்கு அனுப்புறா? வேணாடா. யாரா நம்மளுக்கு யாரா லெட்டர் அனுப்புறா?
டேய், இது என்னமோ காடு மாதிரி இருக்கு பாருடா.
காடா கொண்டா.
ஆ
இது இல்லாத எத்தனை கார்டு?
ம் காடு தானே?
கார்டு தான்.
ஆ என்ன காடு இது?
இருங்க படிச்சு பார்க்கலாம். Credit card.
முதல்ல வாங்கின கிரெடிட் கார்டு அது நம்மள அந்த கார்டுலேயே நம்ம ஒன்றும் யூஸ் பண்ண முடியல.
இருங்க, இது வேற நம்பர்லாம் மறைச்சு வேற காட்டணும். இல்லைன்னா இதையும் மிஸ்யூஸ் பண்ணிக்குவாங்க. அது வேற இருக்குது.
அது வேறயா?
இருங்க, இதெல்லாம் என்னங்க பண்றது? இப்போ சோசியல் மீடியாக்குள்ள இருக்கிறோம். நம்ம பல விஷயத்தை காட்டும்போது அட்ரஸ் இதெல்லாம் மறைச்சு மறைச்சு இதையும் திருட்டுநாய்க வந்து இதுல ஒண்ணுமே இல்லை.
ஐயோ! இது இப்போ ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துருவாங்க.
இது எல்லாம் ஜூம் பண்ணி பார்த்து அதை இதையும் பண்ணி தெரியுதான்னு தெரியல.
ம்.
என்ன இப்போ பார்த்துங்க.
கார்டு அதே முடியுது. அவ்வளோதான். காட்டியாச்சே முடியுது.
இது அவ்வளோதான், அவ்வளோதான் காட்டுவாங்க.
அவ்வளோதான்.
இதுக்கு மேலே காட்ட முடியாதுங்க. அப்புறம் இது இது வேற என்னன்றுவாங்க, ஒண்ணுமே இல்லை, சும்மா இதை வந்து நீ கிரெடிட் கார்டுன்னு ஏமாத்துவ அப்படின்ட்டுருவாங்க.
ம். அது கிரெடிட் பார்த்தா தெரியாது.
அதுக்கு தான் இதில் வந்து இதுலயே இருங்க, மறுபடியும் நல்லா மறைச்சு இந்த இடத்துல தெளிவாக இங்கே எழுதியிருக்கும் பாருங்க, கிரெடிட் கார்டு தெரியுதுங்களா?
ம்.
இவங்களுக்கெல்லாம் ப்ரூஃப் பண்ணி.
என்ன பண்றது? நாம பயந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. சரி ஏன்டா முதல்ல என்கிட்ட ஒண்ணு இருக்குது இல்ல?
ஆமாம், அது எக்ஸ்பைரி ஆகி போய் அது முடிஞ்சதுன்னாங்க.
முடிஞ்சு போச்சுல்ல. அதுலயே நம்ம ஒண்ணும் வாங்கல. மறுபடியும் எதுக்குடா கார்டு இது?
ஆமாம், அதில் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட நான் இது ஷாப்பிங் பண்ணனதில்லை.
அப்புறம் மறுபடியும் எதுக்கு இந்த மறுபடியும் இன்னொரு கார்டு எதுக்கு?
அதுதான் எனக்கும் புரியல. ஆக்சுவலாக வந்து அந்த கார்டு முடியுதுன்னு மெயில் வந்துட்டு இருந்தது. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி பேங்க்லேருந்து கூப்பிட்டாங்க. சார் அது கார்டு முடிகிற இது எக்ஸ்பைரியாக போகுதுங்க, ஏதாவது யூஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம். முடிய போகுது.
நீங்கள் எதுங்க யூஸ் பண்ணுறோம், வேண்டியது இல்லைங்க, நீங்களே வச்சுக்கங்க அப்படின்னேன்.
நாம ம்.
இப்போ பார்த்தா அனுப்பி விட்ருக்குறாங்க.
ம். இந்த கார்டு
பரவாயில்ல பரவாயில்ல என்ன யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்களா இருக்குது.
ஏன்டா அப்புறம் டேய் இந்த கார்டு முன்னாடி அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணல காசு ஏதாவது ஃபைன் கீன் ஏதாவது போட்டாங்கன்னா?
இல்லை, எங்களுக்கு இதில் ப்ளஸ் பாயிண்ட் எங்களுக்கு என்ன அப்படின்னா, நான் கார்டு கொடுக்குறேன் கார்டு கொடுக்குறேங்கும் போதே நான் வந்து தெளிவாக கேட்ட விஷயம்
ஆ. ஓ! விவரமா கேட்டுக்கோணும்.
விவரமாக அதில் முதல்ல நீங்களும் சரி, யாராவது கிரெடிட் கார்டு கொடுக்குறேன் அப்படின்னா உடனே வந்து கொடுங்க கொடுங்கன்னு வாங்கிக்காதீங்க.
வாங்காதீங்க.
நான் வந்து லைஃப் டைம் ஃப்ரீ கார்டுன்னு ஒன்று இருக்குது. அதாவது எந்த கார்டுக்கு சார்ஜோ, மெயின்டெனன்ஸு சார்ஜு, ஆனுவல் ஃபீஸ் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
ஓ! ம். ஓ! இப்ப இந்த கார்டுக்கு எதுவுமே இல்ல.
இந்த கார்டுக்கு எப்போவுமே அதுதான் முன்னாடி அந்த கார்டு இருந்தது.
அதானே அது யூஸ் பண்ணாம அது அப்படியே போயிடுச்சு.
சரி எக்ஸ்பைரி ஆச்சுன்னு சந்தோஷம்ட்டு பாருங்க மறுபடியும் இன்னொரு கார்டு வந்திருக்கு. இதுக்கு நம்ம எதுவும் கட்ட வேண்டியது இல்லை.
ம்.
அதனால இருந்துட்டு போட்டுமே,
சரி இருந்துட்டு போது பின்னாடி ஏதாவது
கார்டோட கார்டாக அதை இருந்துட்டு போட்டு எங்கேயாவது வெளியே போகும்போது வச்சு காசு என்ன யூஸ் பண்ணுறோமோ, நம்ம இடத்துக்கு நான் யூஸ் பண்ணுவேன், இருக்கிற காசுக்கு திங்க போடுறோம்.
திடீர்னு காசு இல்லன்னா ஏதோ அது அவ்வளோதான்.
அப்படியே ஏதாவது எங்கேயாவது வரும் கிரெடிட் கார்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சும்மா சும்மா கடைக்கு போயிட்டு கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணுவீங்களா?
ஓ! பெருமைக்கு காட்டிக்கலாம்.
ஆமாங்க அப்படின்னு, இல்லைங்க எனக்கு கார்டு நீங்கள் எடுத்து வச்சுக்குவோம், இருக்குதுங்க, இது சின்ன தகராறுங்க எடுத்து அப்படியாவது வச்சுக்கோணும்.
அப்படி பெருமைக்கு வச்சு காட்டிக்கலாம் இப்படி வச்சுட்டு.
நம்ம பெருமைக்கு வேற என்னங்க பண்றது? இப்பெல்லாம் வந்து பெருமைக்கு தாங்க. அதாவது ஒரு கடைக்கு போறோம்னு வைங்களேன், ஒரு கடைக்கு சாப்பிட போகிறோம், நம்ம வந்து நார்மலாக சாப்பிடணும்னு தான் போவோம்.
ம்.
ஒரு 100 ரூபா, ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்குறோன்னு போகிறோன்னு வைங்க.
ஒரு
ஃப்ரைட் ரைஸ் வாங்குறோம், பக்கத்தில் இருக்கிறவன் ஒரு 500 ரூவாய்க்கு வாங்குறான், நம்ம ஒரு 100 ரூபா 50 ரூபாய்க்கு தான் வாங்குறோம். கடைக்காரன் நம்மளை மதிக்கலைன்னு வைங்க, உடனே நம்மளுக்கு அந்த இடத்துல ஈகோ வந்து நம்மளை வந்து தட்டும்.
ஆமா.
கையில காசு என்னடா இது, நம்ம 50 ரூபாய்க்கு வாங்கினா மதிக்க மாட்டேங்கிறானா, இதுக்காகவே வாங்குறேன்டா அப்படின்ட்டு நம்ம வந்து திங்கிறமோ இல்லையோ, சரி ஃப்ரைட் ரைஸோட சேர்த்து அந்த இது சில்லி ஒன்று போட்டுருங்க, இது ஒன்று போடுங்க, அது அப்படி நம்மள 500 ரூபாய்க்கு போடுவோம் அந்த கெத்துக்காக. இப்போ ஹோட்டலுக்கு போனாலும் இதே தான், நம்ம திங்கிறோமோ இல்லையாங்க, அந்த அந்த ஈகோ அப்படிங்கிறத ஒரு அந்த இதெல்லாம் காட்டுறது.
அது வேஸ்ட்டா போனாலும் பரவால்ல.
இது வந்து இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது நம்மளுக்கு.
ஓ!
இது இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். மரியாதையை எனக்கு நான் காசு கொடுக்குறேன், நீ பொருளை கொடு.
அவ்வளோதான்.
அந்த இடத்துல மரியாதை கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்துச்சுன்னா கிளம்பிடுவேன்.
வேண்டாம் எங்களுக்கு வேண்டான்ட்டு வந்துருவோம்.
அடுத்த செகண்டே அவன் கத்த ஆரம்பிச்சா கூட வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுவேன். ஸோ வேற வழி இல்லை, இது அதுக்காகவாது யூஸ் பண்ணணும், சும்மாவாவது வச்சுக்கோங்க.
ம். சும்மா வச்சுக்கணும். பெருமைக்கு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமாம். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாமா?
ம்.
கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பலருக்கு இது யூஸ் ஆகும்.
ம்.
ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு கையில் பணம் இல்லை, உங்கள் சேலரி வரக்குன்னு ஒரு 10 நாள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கார்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பெட்ரோல் அடிச்சுக்கலாம்,
மருந்து வாங்கிக்கலாம். ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா
கிராசரிஸ் பண்ணிக்கலாம், மெடிக்கலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு 10 நாள் கழிச்சு அதுக்கு ஒரு டேக்ஸ் 1 ரூபா, 1% என்னமோ சம் 1% இப்போ 100 ரூபான்னா 101 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும், இல்லை 102 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்.
ம். ஓ! போடுவாங்களா? ம். அப்ப நம்ம கட்டிக்கலாம்.
ஸோ இது வெளியே நீங்கள் கடன் வாங்கி அசிங்கப்படுறத விட,
இது பரவால்ல.
இன்னொருத்தர் போய் கேட்கறத விட இது நம்ம கார்டு, நம்ம அப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
But life time free card கேளுங்க, அது மட்டும் கேட்டு வாங்க.
ஆமா. அது முக்கியமா கேட்டுக்கங்க.
லைஃப் டைம் ஃப்ரீ கார்டு கொடுத்தா வாங்கிக்கிங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. எல்லா பேங்க்லையும் வாங்காதீங்க. எந்த பேங்க்ல நம்ம ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பாருங்க. அதாவது நம்ம ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணீங்கன்னா ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும்.
ஆமா.
சில பேங்க்கெல்லாம் இருக்கு, நான் அந்த பேங்க் பேர் சொல்ல விரும்பல.
ஐயோ! கையெழுத்து போட்டு குடுக்கறதுக்கே 1 மணி நேரம் என்னவாங்க.
அது அதாவது இங்க நீங்க அந்த இந்த விஷயமா நீங்க பேசுறதுக்கே மும்பை பேசணுன்றுவாங்க. அதாவது இந்த கிரெடிட் கார்டு சம்மந்தமா பேசணும்னா சார் டோல் ஃப்ரீ நம்பர் தரேன், மும்பைக்கு பேசுங்கன்றுவாங்க. அங்க பேசினா ரெஸ்பான்ஸ் இருக்காது. இப்போ பேங்க்ல அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லாம எனக்கு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் ஐசிஐசிஐ எல்லாம் பெஸ்ட்டுங்க. எந்த பிரச்சனைனாலும் நான் இப்பெல்லாம் பேங்க்கு போயே அவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க.
ம்.
சார் இந்த பக்கம் வந்தா வாங்க சார் அப்படிம்பாங்க.
ம்.
அதுக்கு சும்மா ஆகாது. ஏன்னா எந்த பிரச்சனைனாலும் ஃபோன் பண்ணாவே ரெஸ்பான்ஸ் வந்துடுது.
அப்ப சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் ஒரு ஆப் கொடுத்துட்றாங்க, அந்த மொபைல்லேயே ஆப் வந்துடுது, அதுலேயே எல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எனக்கு இந்த பின் ஜென்ரேட் பண்ணுற கூட நான் பேங்க்கு போக வேண்டியதில்லை. நான் ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு முதல்ல கார்டு வந்தப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், ஏங்க இது பின் ஜென்ரேட் பண்ணுறது ஏடிஎம்ல போய் சொருகணுமா, இப்படி தான் ஏதாவது பண்ணுமா, எனக்கு தெரியாது அப்படின்னா, ஃபோன்லேயே அது இருக்குங்க, அதுலேயே நீங்கள் ஜென்ரேட் பண்ணுங்கட்டேன்.
ம். ம்.
ஸோ நீ அதுவும் போக வேண்டியதில்லை.
சரி.
ஸோ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன்.
ஓ!
உடனே இதுக்கு ப்ரொமோஷனா இதெல்லாம் ப்ரொமோஷன் 10 பைசா தரமாட்டாங்கய்யா, புரிஞ்சுங்க.
ஐயோ! வேண்டாம்.
ஒரு நல்ல விஷயம் சொன்னால் இது எனக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன்,
எங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுது. அதனால நீங்களும் அந்த மாரி பண்ணுங்க.
நான் யூஸ் பண்ணதுனால சொல்கிறேன், இது எனக்கு பரவாயில்ல. நீங்கள் வெவ்வேறு பேங்க்ல உங்களுக்கு பக்கமாக இருக்குது, உங்களுக்கு கன்வீனியன்ட் இருக்குது, அங்கே ரெஸ்பான்ஸ் இருக்குன்னா நீங்கள் அங்கே யூஸ் பண்ணீங்க. ஸோ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை, தாராளமாக யூஸ் பண்ணுங்க.
வச்சுக்கிறியா?
வேண்டாம்.
வேண்டான்ட்டா. அவனே வேணாங்கிறான்.
அவனுக்கு எதுக்கு?
அவனுக்கே பிடிக்கல, நான் வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு.
சரி, ஓகே. வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வேற, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
இந்த ப்ரொனவுன்சியேஷன்லாம் வச்சு நீங்கள் நோட் பண்ணுறீங்க. ஒரு ஃப்ளோவில் வரும்போது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறேன். அது உங்களுக்கு வந்து கமாண்டுன்னு கேட்குதுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியல. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இங்கிலீஷில் ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷாக சொல்லணும். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ!
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்க. போதுங்களா? இப்படி இப்படி தான் வந்து வெல் ப்ரொனவுன்ஸாக பேசணும். நான் எல்லாம் லோக்கல் டவுன்லேருந்து வந்தவங்க, நான் எல்லாம் தமிழ் மீடியத்தில் படிச்சவன்.
ஐயோ சாமி!
சரி, இதெல்லாம் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
பாய்.
பாய்.